சில நேரங்களில் மகான்களிடத்தில் ஞானிகளிடத்தில் நாம் செல்கிற பொழுது நாம் வெவ்வேறு மொழி பேசுபவர்களாக இருக்கிறோம். அந்த மொழியை அந்த மகான்கள் ஞானிகள் எப்படி புரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள், தங்களுடைய மன குறைகளை எப்படி அறிந்து அவர்கள் நம் மனக்குறையை நீக்குவார்கள் என்ற ஒரு அச்சம் நம்முள் எழுகிறது. கவலையே வேண்டாம். ஞானிகளுடைய மொழி, மகான்களுடைய மொழி, ஜீவன் முக்தர்களுடைய மொழி மௌன மொழி. மௌனம் இறை சொரூபம். அந்த மௌனத்தில் ஆழ்ந்து இறைவனுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய மகான்களுக்கு நம் மொழி ஒரு கருவி அல்ல. நாம் சொல்லித்தான் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்கின்ற வழி அவர்களுக்கு கிடையாது. அந்த வகையில் நம் ஸ்ரீ பகவான் பாட்டி சித்தர், கரூர் பாட்டி சித்தர் அவர்கள் 5/10/2015 புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அதிகாலை 4:15 தன்னுடைய சரீரத்தை விட்டுவிடுகிறார். அவங்க சரீரத்தில் இருந்தாலும் சரீர சம்பந்தப்பட்டமான உபாதைகள் அவங்களுக்கு கிடையாது. அவங்க வாழும் பிரம்மம், ஜீவம் முக்தன். அதே நேரத்தில் ஜப்பானில் அவர்கள் சரீரத்தை விட்ட அந்த நேரத்தில் ஜப்பானில் ஒரு பக்தர்களுக்கு நான் இந்த சரீரத்தை விட்டுவிட்டேன் அப்படிங்கிற தகவலை அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ஜப்பான் பக்தருக்கு எப்படி சொல்லியிருப்பாங்க? அவர்களுடைய மொழியில் தான் சொல்லியிருப்பாங்க. நம் பாட்டி தாய் பகவான் பாட்டி சித்தர் அம்மா அவர்கள் வருகிறவர்களுக்கு என்ன மொழியோ அவர்கள் தாய்மொழியில் பேசி அருளாட்சி புரிந்திருக்கிறார்கள். காரணம், நம் எல்லோருக்கும் தாய் இறைவன்தான். அந்த தாய் குழந்தைக்கு எந்த மொழியில் புரியுமோ அந்த மொழியில் பேசுவான். இறைவனுக்கு மொழி ஒரு பிரச்சனை கிடையாது. நாம் அவர்களிடத்தில் சென்று எதை கேட்க வேண்டும்? நாளை சிந்திப்போமா?